சின்னசாமி, அந்த பொட்டிய கோட்டை விட்டு இப்படி அலையிறமே, நமக்கு நல்லா இருக்கா?
ஆமாமா, அது வந்து அடிச்சு தும்சம் பண்ணி போடுவேன். யாருகிட்ட மோதுற? பாடுவா. சமந்தி, இவன் யார் தெரியுமா?
சமந்தி என்னாச்சு?
நம்மள முத முதல்ல ஏமாத்துறானே அது வீங்கின பையன் மாதிரி இல்ல?
அவன் வீங்கினானோ ஏங்குனானோ சின்னசாமி, அவன் கையில இருக்கிற பொட்டி அது அந்த பொட்டி மாதிரி இல்ல.
நான் சொன்னதுக்கு அப்புறம் சொல்லுங்க அந்த பொட்டி அக்கால பொட்டின்னு.
பேசிக்கிட்டே இருக்காத, அவனை புடிப்ப வாயா.
வாங்கய்யா. ஐயோ, இது மூடி இருக்கேன்.
அட இதை விட படியில பாய்வான்.
என்னது பாயிருக்கா?
அட வேகமா பாஞ்சு புடிப்பையா.
சொல்லையா, பாய மூடியா?
சீக்கிரம் சீக்கிரம் ஓடிடுவாயா.
ஸ்டார் ஹோட்டல்ல நடமாடுற கணவான்களே, உடனே படம் எடுக்கிற மாதிரி ஒரு கதை இருக்கு.
பெனாரி பையன், எங்க கதையே நாரி போயிருக்குது கதையா?
ஏண்டா கதையா சொன்னா இப்படி பாட்டில் வச்சிருந்தா தான் உங்களுக்கு கற்பனையே வருமா? கதையா இந்த வாங்கிக்க ஐயோ உண்டியில வாயா. இப்படி வசூல் ஆகுது, படம் எடுத்தா பிஞ்சிரும் போல இருக்கு. ஏய் வீங்கிற பயல, அப்படியே உள்ள போ, இல்ல ஒரே அடி ரெண்டா தெரிச்சிருவேன்.
வெளியவாடா. என்ன சின்னசாமி பயப்படுற அவனுக்கு?
சவுண்ட் பலமா குடுக்குறாங்க.
என்ன மிரட்டுற? நேத்து ராத்திரி தான் ஒருத்தன் காலை வெட்டிட்டு வந்திருக்கேன்.
ஏன் அவனுக்கு தலை இல்லையா?
தலையத்தை ஏற்கனவே ஒருத்தன் வெட்டிட்டு போயிட்டானே.
மூதேவி, முண்டத்தை வெட்டின முண்டா.
செத்த போனத்தை உட்கார்ந்து இருந்து காலை பிச்சுட்டு மம்புட்டியா ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காயா?
இவனை வெளியில நிறுத்தி பேசினா இப்படித்தான் வீரம் பேசுவான். ஒரே மிதி ரூம் கூட தள்ளியா
போடா.
ஏங்க படுக்க சொன்னா படுத்துட்டு போறேன், இதுக்கு மிதிச்சு படுக்க சொல்லணுமா?
கண்ணு முடிய தோண்டி விடுவான். ஏண்டா நீ படுக்கிறதுக்கா நாங்க ரூம் எடுத்து வச்சிருக்கோம்? நீ படுத்து பள்ளமா போச்சு, நாங்க படுக்கவே முடியாது. கேளியா?
எந்திரா போட்டி.
ஏன் பெட்டிங்க?
அன்னைக்கு எங்க ரெண்டு பேரையும் ரிக்ஷாவில வச்சு நடுக்காட்டுல விட்டு வந்த எங்க வாயெல்லாம் நுர தள்ளி போச்சு. இன்னைக்கு எங்க பொட்டியவே தள்ளிட்டு வந்து ஓ பொட்டின்ற.
இது ஒண்ணும் உங்க பட்டி இல்ல, எங்க பரம்பரை பட்டி.
ஆமா, இவர் பெரிய ராஜராஜ சோழன் பரம்பரை, இவங்களுக்கு ஒரு வரலாறு. ஜாக்காச்சி பையன் அவன்.
இங்க பாருங்க, திருடங்கிறன்னு பேசாதீங்க. நான் என்ன வேணுமா திருடுனேன்?
அப்ப திருடுறவெல்லாம் வேண்டாம்னா திருடுறான்.
ஒரு விபத்துல இப்படி ஆயிடுச்சு.
என்னடா விபத்து? விபத்து நடந்த மாதிரியா இருக்குது. உடம்பு பொல்லாத உடம்பு.
உடம்புல ஒரு இடத்துல கூட காயம் இல்ல. கம்முனாடி விபத்துல இருந்தா ஆஸ்பத்திரிக்கு போ, இல்ல வைத்தியர்கிட்ட போ. எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ற? ஏடா விபத்து? அதுலடா மூஞ்சி அப்படி வச்சிருக்க?
கதை சொல்ல போறேன். ஒரு நாள் எங்க தாத்தா அந்த விழா வந்திருக்கேன்.
இருமா வரேன்.
சீக்கிரம்
என்னங்க ஏதுங்க இவ்வளவு நகை?
இந்தா போலீஸ் என்ன தேடிட்டு வருது, என்ன புடிச்சுக்கிறோம், சீக்கிரம் உள்ள வை. ஓ என்ன பண்றது, எங்க போய் ஒளியறது? நான் இதுல ஒளிஞ்சுக்கிறேன், நீ பூட்டிடு. போலீஸ் வந்து சாவியை கேட்டா உன் மகன் கொண்டு சொல்லிடு. பூட்டு.
நீ போய் கதவை தர. சரி.
உன் புருஷன் விடாகண்டா இங்க.
என் புருஷன் இங்க வரவே இல்லைங்க.
உன் புருஷன் குடாக்கண்டாங்க.
எனக்கு தெரியாதுங்க.
கான்ஸ்டேபிள் கற்பாம்பூச்சி தெரியுமா உனக்கு?
தெரியாதுங்க.
அது நான் தான். உன் புருஷனை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கோம். Follow me.
Follow me.
நமக்குள்ள எதுக்கே தகராறு? Checkup
checkup.
ஐயோ,
இதுக்குள்ள என்ன இருக்கு?
இது வந்து பெட்டிக்குள்ள பெட்டிக்குள்ள நிறைய கற்பாம்பூச்சி இருக்கு.
ஏங்க பயந்துட்டீங்க?
கற்பாம்பூச்சின்னா எனக்கு ஒரு அலர்ஜி. பார், உன் புருஷனை அரெஸ்ட் பண்ணாம விட மாட்டேன். என்னைக்கு அவனை அரெஸ்ட் பண்றனோ அப்பதான் நான் ஏடு. Follow me.
யாருது?
நான் தான் கொடாகண்ட வந்திருக்கேன். என்னம்மா போலீஸ் வந்து போகுது, நைனா திட்டுச்சா?
உங்க ரெண்டு பேரையும் தான் வந்து தேடிட்டு போறாங்க.
என்னம்மா நைனாக்க?
அதுவும் அந்த பெட்டிக்குள்ள.
பெட்டிக்குள்ளையா?
ஆமா.
நைனா நைனா, இரு இரு திறந்து விடுறேன். அம்மா இந்த சாவியை கூட.
சாவியா?
சீக்கிரம்
மகனே, அவசரத்துல சாவியை எங்க வச்சுட்டேன்பா.
சீக்கிரம் தேடுங்க, மூச்சடை செத்துற போறாரு.
அத்தை, நம்ம கதவு பாப்பா போட்டோமே, அங்க போய் தேடி பாப்போம் வாங்க.
அறிவு விட்டு விடு, சீக்கிரம் சொல்லுடா.
இரியா, இப்படித்தான் எக்க தப்பா மாட்டிக்கிறது, நான் வந்து திறந்து விடுறது. இரியா. அறிவு இருக்கா? பெட்டி உடஞ்சிரும்ல, ஓடி.
ஐயோ, இருப்பா இருப்பா, இப்ப எதுக்குப்பா மண்ணெண்ணெய் ஊத்துற?
ஏய் சீக்கிரம் சொல்லுடா. இவ்வளவு வயசாகி உனக்கு அறிவே வளரல. இதுல தீய வச்சு கொளுத்துனா கூட்டு வரி கீழே விழுந்துரும். நைனா வெளியில வந்து வரல. மணியண்டா, தீப்படிய கொண்டா.
பாப்பா இந்தாப்பா.
இரியா, கூட்டு உருவானா சும்மா கத்திக்கிட்டு. கொஞ்சம் பொறுத்துக்க. இரியா, சும்மா கத்தாத.
அவருக்கு ஏதாவது ஆயிரம்
அவசரப்படாத. உருகுது உருகுது உருகுது.
பாவப்பா.
கூடு கூடு நல்லா உருகுது. அப்படிதான். வரப்போறாரு.
அட பாவி, உங்க அப்பனே கொன்னுட்டியேடா.
மாட்டிக்கிட்டான் கான்ஸ்டேபிள் கற்பாம்பூச்சிக்கிட்ட தப்பிக்கவே முடியாது. நான் ஏடாயிட்டேன், எங்கடா உங்க அப்ப?
நான் ரைட்டர் ஆயிட்டேன்.
அப்படியே கொளுத்திட்டியா? Double case, double promotion, one nought one R S.
Okay.
Manikanta, நான் எதோ கத்துக்கிட்டேன், ஆனா பூட்டு திறக்க மட்டும் கத்துக்கறல. அதனாலதான் என் நைனாவோட சாவுக்கு நானே காரணமாயிட்டேன். அந்த நிலைமை ஓ நைனா குத்துறக்கூடாதுப்பா. அதனால நீ எப்படியாவது பூட்டு திறக்க கத்துக்கிட்டு அதுல நீ பெரிய மேதையாகணும். எனக்கு சத்தியம் பண்ணி கொடுப்பா. நான் வர்றப்பா.
என்னங்க?
இதாங்க நடந்தது.
அடாடாடாடாடா, எப்பேற்பட்ட பரம்பரை. அவங்க அப்ப எப்படி உபதேசம் பண்ணிருக்கான், அதுக்கு குலுங்கி குலுங்கி அழுது கண்ணீர் வேற விடுறானே.
அது ஆனந்த கண்ணீரா? அருமையான கதையை நம்ம கிட்ட சொல்லிட்டானா இந்த கதையை சொல்றதுக்கு தான் அந்த பக்கமா மூஞ்சிய செவத்தேல திருப்பிட்டியா? ரச்சி, நாய கட்சி பிறந்த எடுத்து மூஞ்சி தொடைடா. ஒவ்வொரு அப்பனும் நாட்டுல தான் பிள்ளைங்களுக்கு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், நாட்டை காப்பாத்துறதுக்காக மிலிட்டரியில சேரணும்னு சொல்லுவான். இவங்க அப்பா என்ன சொல்லியிருக்கிறான்? அடுத்தவன் மூட்டு உடைச்சு அதுல நீ பெரிய மேதை ஆகணும்னு சொல்லியிருக்கான். ஊருக்குள்ள இவன மாதிரி பத்து புள்ளையும் நாலு அப்பனும் இருந்தா
ஊரே ஜெயில் ஆயிடுமே.
அதனாலதான் நான் மாட்டிக்கிறல.
என்ன நாய இப்ப மாட்டிக்கிட்டே இல்ல, பெட்டிக்குள்ள என்ன இருக்கு தெரியாம ஏன்டா திருடுறீங்க?
எனக்கு தெரியாது. இந்த பெட்டியை கொடுத்தா ஒருத்தர் ஒரு லட்சம் ரூபாய் தரம்னாரு.
எவன்
சொல்லக்கூடாதுங்க, தொழில் ரகசியம்.
ரஷ்யாவும் இவனும் சேர்ந்து கூட்டா பிசினஸ் பண்றாங்க. அத சொல்லிட்டா நம்ம ரெண்டு பேரும் காப்பி அடிச்சு பெரிய ஆள் ஆயிடுவோமா?
அட அறிவு கட்டவனே, உனக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னான்ல, அப்ப அந்த பொட்டிக்குள்ள அதுக்கு மேல எவ்வளவு இருக்குன்னு சிந்திச்சு பாத்தியா?
அதுதானே. ஆ, பெட்டி கிடங்க.
பொட்டிக்காரமா திருடன் கதையை சொல்லி நம்மள திசை திருப்பிட்டாங்க. போடுகிறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்னடா ஐயோ ஐயோ, நான் கையவே தூக்கல.
கையோ தூக்கலையா?
இப்பதான் தூக்க போறேன்.
ஐயோ ஐயோ,
சத்தம் கேக்குது. வா. இந்த நொண்டி எங்க கொண்டு போறேன்?
இது வந்து திடீர்னு உடம்பு சீரியஸ் ஆயிடுச்சு. நான் வேற ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போறேன்.
உங்க ஆஸ்பத்திரி சரியில்லையா?
எங்க ஆஸ்பத்திரி சரியில்லைதான்.
காலை தூக்கி மேல கட்டி இருக்கும் போது அந்த பத்தி அடிச்சா இப்படித்தான் ஆகும்.
சும்மா அந்த பல்ட்டி அடிச்சுப்பாரு.
என்ன சும்மா? உன் அசிஸ்டண்டோட இவன் அடிக்கிற லூட்டி இருக்க ஓட்டலே நாரி போச்சு. மேல பேசினா மூஞ்சில குத்துவேன்.
அதெல்லாம் இப்ப உங்கள்ட்ட கேட்டாங்களா அவங்க?
அதானே
சீரியஸா இருக்காங்களா? வழி விட்டு போங்கயா.
சீரியஸா இருக்கிற பேசுற மாதிரியா நீ பேசுற? உன்னை பார்த்தா சீரியஸ் மாதிரியே தெரியலையா?
தெரியல.
சீரியஸா தான் இருக்காரு.
அப்புறம் என்ன பட்டி கீழே வச்சுட்டு மேல உட்காந்து போற மாதிரியே தெரியுது.
என்னது?
அங்க கதை சொல்லிட்டு இருக்கும்போது பொட்டி தூக்கிட்டு வந்து நீ விளையாடுற நீ.
எலும்பு டாக்டர், நீ பெரிய ஆளு, விளையாடுறியா? இந்த பாரு, எல்லாருக்கும் சம பங்கு.
சபாஷ், சரியான ஐடியா.
சுமாரா நோண்டி.
அப்ப எனக்கு ஒரு பங்கு தானா?
ஆமா ஆமா, உனக்கு ஒரு பங்கு, எனக்கு ஒரு பங்கு தான்.
எனக்கு ஒரு பங்கு.
எனக்கு ரெண்டு பங்கு.
உனக்கு ரெண்டு பங்கு.
எனக்கு ரெண்டு கை இருக்குல்ல.
அப்ப எங்களுக்கு ஒன்றரை கை இடம் இருக்கு.
குத்துறா, இவன் ஆடை பிறந்தவனா?
அப்ப நாலு பங்கு.
இல்ல அஞ்சு பங்கு.
இல்ல ஆறு பங்கு.
அப்ப என் பங்கு?
உன் பங்கு தானே? ஆ இருங்க, வாங்க பங்காளி. உட்காருங்க பங்காளி.
என்ன பண்ண போறீங்க?
மொத்தமா கொடுக்க போறாரு.
வாங்க, பங்கு வாங்கிட்டு வரேன்.